தந்தர் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, மீலாது மஜ்லிஸ் என்பது அது ஒரு பாக்கியமானது. நாமெல்லாம் மீலாது மஜ்லிஸை கொண்டாடுவதற்கென்று அல்லாஹ் நமக்கு நசீபை தந்திருக்கின்றான் என்று நாம் காலம் முழுவதும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை கொண்டு மகிழ்ச்சி அடைந்தவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த பாக்கியங்கள் ஏராளம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், லைபத்துல் ஹபஷா லி குதூமிஹி ஸல்லல்லாஹு ஃபரஹம் பி குதூமிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த பொழுது அவர்கள் வருகையின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக அபிசீனிய வீரர்களுடைய வீர விளையாட்டுக்கள் நடந்தது என்று சொல்வார்கள். பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுவார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த அந்த நாளை விட மதீனத்து மக்கள் வேறு எந்த நாளிலும் அவ்வளவு சந்தோஷமாக இருந்ததில்லை என்று சொல்வார்கள். அப்படி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையை உச்சகட்ட மகிழ்ச்சியில் கொண்டாடிய மதீனத்து சஹாபிகளுக்கு அல்லாஹ் கொடுத்த பாக்கியம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு ரவுலாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். உலகத்திலே ரவுலா, ரவுலத்தும் ரியாதுல் ஜன்னா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்து அரசாட்சி செய்கின்ற அந்த ரவுலாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். மக்கா வெற்றியின் போது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து மக்களுக்கு நிறைய கனிமத்து பொருட்களை கொடுத்த பொழுது மதீனத்து அன்சாரிகள் கொஞ்சம் கவலைப்பட்டார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிறந்த ஊரின் பக்கம் திரும்பி விடுவார்களோ என்ற ஒரு ஏக்கம் இருந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் அவர்களுக்கு கனிமத்தை கொடுத்தேன், உங்களுக்கு என்னையே தந்து விட்டேன் என்று சொன்னார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையை கொண்டு மகிழ்ச்சி அடைந்த மதீனத்து சஹாபிகளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரவுலாவையே கொடுத்தான். உலகத்தில் உள்ள கோடான கோடி ஈமான் கொண்ட இதயங்கள் ஏங்கி தவிக்கின்ற அந்த ரவுலாவை அன்சாரி சஹாபிகளுக்கு அல்லாஹ் கொடுத்தான் என்று சொன்னால் அவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையை கொண்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள்.